வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். யாரும் எதிர்பார்க்காத பிரபல சீரியல் முடிவுக்கு வரப்போகிற தகவல் இப்போது வெளியே இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஜீ தமிழில் மதியம் 2:30 மணிக்கு சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல் தான் sandakozhi சீரியல். 2023ஆம் ஆண்டு மே மாதம் தொடங்கப்பட்ட இந்த சீரியலில் மகா கதாபாத்திரத்தில் ரியா அவங்களும் விக்ரம் கதாபாத்திரத்தில் நியாஸ் அவங்களும் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் இந்த சீரியலோட climax கூடிய விரைவில் ஒளிபரப்பாக போகுது. இந்த சீரியல் முடிய போகுதுன்ற ஒரு தகவல் வெளியே இருக்குது. இந்த சீரியலில் விக்ரம் கதாபாத்திரத்தில் லீடு ஹீரோவாக நடித்த நியாஸ் அவர்களும் இப்போது சன் டிவியில் கூடிய சீக்கிரம் ஒளிபரப்பாக போகிற புது சீரியலான வாரணம் ஆயிரம் சீரியலில் கமிட் ஆகியிருக்காரு. ஸோ இன்னும் ஒரு சில வாரங்களில் sandakozhi சீரியல் முடிவடையலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.